Ok ஜீசஸ், Ok ஜீசஸ், Ok ஜீசஸ், Ok ஜீசஸ். என்ன காரியம் நீங்க சொன்னாலும் ஓகே தானப்பா. எதனை பற்றியும் கவலைப்படாமல் செய்வேன் ஏசப்பா. என்ன காரியம் நீங்க சொன்னாலும் ஓகே தானப்பா. எதனை பற்றியும் கவலைப்படாமல் செய்வேன் ஏசப்பா. Ok ஜீசஸ், Ok ஜீசஸ். பந்தியில் ரசமே தீர்ந்து போச்சுன்னு
Ok ஏசப்பா.
பணிவுடன் உம்மிடம் வந்து சொன்னாங்க.
Ok ஏசப்பா.
பச்சை தண்ணீரை ஜாடியில் நிரப்ப சொன்னீங்க ஏசப்பா. பச்சை தண்ணீரை ஜாடியில் நிரப்ப சொன்னீங்க ஏசப்பா. பரிமாற சொன்னீங்க, அதுவே இனிய ரசமாய் போனதப்பா. பரிமாற சொன்னீங்க, அதுவே இனிமே ரசமாய் போனதப்பா. அது முந்தின ரசத்தை விட மிக சிறப்பாய் இருந்ததப்பா. அதனாலே தானப்பா நீங்க சொல்றத செய்வேனப்பா. அது முந்தின ரசத்தை விட மிக சிறப்பாய் இருந்ததப்பா. அதனாலே தானப்பா நீங்க சொல்றத செய்வேனப்பா. Ok ஜீசஸ், Ok ஜீசஸ். மரித்த லாசருவின் கல்லறை வந்து
Ok ஏசப்பா.
மரியாள் நம்பிக்கை ஜெயிக்கும்படியா.
Ok ஏசப்பா.
மரித்த லாசருவின் கல்லறை வந்து
Ok ஏசப்பா.
மரியாள் நம்பிக்கை வைக்கும்படியா.
Ok ஏசப்பா.
லாசருவே நீ வெளியே வாயான்னு சொன்னீங்க ஏசப்பா. லாசருவே நீ வெளியே வாயான்னு சொன்னீங்க ஏசப்பா. லாஜிக்கை மீறி மேஜிக் நடந்தது மரித்தவன் வந்தானப்பா. லாஜிக்கை மீறி மேஜிக் நடந்தது மரித்தவன் வந்தானப்பா. மரண கட்டுகள் அறுந்ததப்பா, பெரும் அற்புதம் நடந்ததப்பா. அது தெரிந்தேதானப்பா நீங்க சொல்வதை செய்வேனப்பா. மரண கட்டுகள் அறுந்ததப்பா, பெரும் அற்புதம் நடந்ததப்பா. அது தெரிந்தேதானப்பா. அலைக்கடல் காற்றில் கலவரமாகி
Ok ஏசப்பா.
அன்றைக்கு சீஷர் அலறிய போதில்
Ok ஏசப்பா.
அலைக்கடல் காற்றில் கலவரமாகி
Ok ஏசப்பா.
அன்றைக்கு சீஷர் அலறிய போதில்
Ok ஏசப்பா.
அவ்வளவுதானா உங்க விசுவாசம் என்றீங்க ஏசப்பா. அவ்வளவுதானா உங்க விசுவாசம் என்றீங்க ஏசப்பா. அதட்டல் போட்டீங்க காற்றும் கடலும் கப்சிப்பானதப்பா. அதட்டல் போட்டீங்க காற்றும் கடலும் கப்சிப்பானதப்பா. உமக்கெல்லாம் அடங்குமப்பா, அதில் நானும் அடக்கமப்பா. உங்க அமைதியில் கூட தான் பெரும் அர்த்தங்கள் இருக்குதப்பா. உமக்கெல்லாம் அடங்குமப்பா, அதில் நானும் அடக்கமப்பா. உங்க அமைதியில் கூட தான் பெரும் அர்த்தங்கள் இருக்குதப்பா. Ok ஜீசஸ், Ok ஜீசஸ். அலைக்கடலதிலே மீன் பல கோடி,
Ok ஏசப்பா.
அதில் ஒரு மீனில் காசுண்டு என்று.
Ok ஏசப்பா.
அலைக்கடல் அதிலே மீன் பல கோடி, ஓகே ஏசப்பா. அதில் ஒரு மீனில் காசுண்டு என்றீர், ஓகே ஏசப்பா. நம்பிக்கையுடனே முதல் மீன் பிடித்தார் பேதுரு ஏசப்பா. நம்பிக்கையுடனே முதல் மீன் பிடித்தார் பேதுரு ஏசப்பா. நாணயத்தை மீன் வாயில் கண்டுமை புகழ்ந்தார் ஏசப்பா. நாணயத்தை மீன் வாயில் கண்டுமை புகழ்ந்தார் ஏசப்பா. வரிக்கு பணமும் கிடைத்ததப்பா, பொறிக்க மீனும் கிடைத்ததப்பா. நான் யோசிக்க மாட்டேனப்பா, நீங்க சொல்றத செய்வேனப்பா. வரிக்கு பணமும் கிடைத்ததப்பா, பொறிக்க மீனும் கிடைத்ததப்பா. நான் யோசிக்க மாட்டேனப்பா, நீங்க சொல்றத செய்வேனப்பா. Ok ஜீசஸ், Ok ஜீசஸ். உங்க வார்த்தை தான் உயிருள்ள வார்த்தை உணர்ந்தேன் ஏசப்பா. உங்க பேர் சொல்லி எதை கேட்டாலும் கிடைக்கும் ஏசப்பா. உங்க வார்த்தை தான் உயிருள்ள வார்த்தை உணர்ந்தேன் ஏசப்பா. உங்க பேர் சொல்லி எதை கேட்டாலும் கிடைக்கும் ஏசப்பா. அப்படியே உங்க சொற்படி நடக்கும் மனசை தாங்கப்பா. அப்படியே உங்க சொற்படி நடக்கும் மனசை தாங்கப்பா. அப்பாவும் வார்த்தை தட்டாமல் கேட்கும் அறிவால் நிரப்புங்கப்பா. அப்பாவும் வார்த்தை தட்டாமல் கேட்கும் அறிவால் நிரப்புங்கப்பா. நீங்க சொல்கிறபடியேதான் நான் எப்போதும் செய்வேனப்பா. முதலில் புதிராய் தோன்றுமப்பா, முடிவில் பூரணம் ஆகுமப்பா. நீங்க சொல்கிறபடியேதான் நான் எப்போதும் செய்வேனப்பா. முதலில் புதிராய் தோன்றுமப்பா, முடிவில் பூரணம் ஆகுமப்பா. Ok ஜீசஸ், Ok ஜீசஸ்.